ஹாய் ஹலோ மக்களே, இப்போ நான் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டில் தாங்க இருக்கோம். ஆமாம், இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சேன். தூங்கி எழுந்திரிச்சு பார்த்தா டீ ரெடியாக வச்சுருக்காங்க பாருங்க. டீ நல்லா கொதிஞ்சிட்ருக்குங்க. ஒரு வேலை கூட பார்க்க விட மாட்டேன்றாங்க அந்த குந்தாணி. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நானே டீயை ஊற்றி ஆற்றி எடுத்துகிட்டு போய் குடிக்க போகிறேன். வேலையே பார்க்க விட மாட்டேன்றா. நம்ம வீட்டில் வேலை பார்த்துட்டு தானே இருந்தோம். இவ ஃப்ரெண்ட் வந்திருக்கான்னு சொல்லிட்டு நம்மளை வேலையை பார்க்க விட மாட்டேன்றா. இந்த பாத்திரத்தை கழுவணும்னா கழுவ விட மாட்டேங்கிறா தெரியுமா? இப்படியும் ஒரு ஃப்ரெண்டு இருக்கா எனக்கு. ஆமாங்க, இது மாதிரி உங்கள் ஃப்ரெண்டுங்க யாருனா இருந்தாங்கன்னா இருப்பாங்க. கண்டிப்பாக கமெண்டில் எஸ்ன்னு மட்டும் ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.